ආයුබෝවන්, වණක්කම්, නමස්තේ. Sri Lanka වේ ජනාධිපති ධූරයට පත්වීමෙන් අනතුරුව මා මේ යන පළමු විදේශ සංචාරයේ නවදිල්ලි නුවරට පැමිණීමට ලැබීම පිළිබඳව
இலங்கையின் ஜனாதிபதியாக பதவியேற்றதன் பின்னர் எனது முதலாவது வெளிநாட்டு விஜயமாக புதுடில்லிக்கு வருகை தருவதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். எனக்கு விடுக்கப்பட்ட அழைப்பிற்காகவும் அன்பான வரவேற்பு மற்றும் விருந்தோம்பலுக்கும் மேதகு ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்களுக்கும் மாண்புமிகு பிரதமர் Narendra Modi அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
මාහට කරන ලද ආරාධනය වෙනුවෙන් උණුසුම් පිළිගැනීම සහ සත්කාරත් වෙනුවෙන් අතිගරු ජනාධිපතිනි ශ්‍රීමති ද්‍රෞපදී මුර්මු මැතිණියට සහ අතිගරු අග්‍රාමාත්‍ය Narendra Modi මැතිතුමාට
இரு நாடுகளுக்கும் இடையே ஆழமாக வேரூன்றிய நாகரிக உறவுகளையும் வலுவான இருதரப்பு ஒத்துழைப்பையும் மேம்படுத்த இந்த விஜயம் உதவியது.
දෙරට අතර ගැඹුරින් මුල් බැසගත් ශිෂ්ටාචාරමය සබඳතා සහ ශක්තිමත් ද්විපාර්ශ්වීය සහයෝගිතාව ඉහළ නැංවීමට මෙම සංචාරය විශාල ලෙස ඉහළ වුණා.
ஜனநாயக ரீதியில் நிறுவப்பட்ட தேர்தல் முறைகள் மூலம் இரு நாட்டு மக்களும் தங்கள் கருத்துக்களை தெளிவாக வெளிப்படுத்தியுள்ளனர். இந்த பின்னணி மற்றும் நிலையான அபிவிருத்தி, சமூக வலுவூட்டல் மற்றும் பௌதிக பாதையினூடாக இரு நாடுகளையும் வழிநடத்துவதற்கு மக்கள் வழங்கியுள்ள ஆணை என்பன இரு நாடுகளின் அரசியல் சூழலின் முக்கிய மைல்கல்லாக உள்ளது.
මාගේ මෙම සංචාරය සිදුවන්නේ ප්‍රජාතන්ත්‍රවාදී ලෙස ස්ථාපිත වූ මැතිවරණ ක්‍රම හරහා දෙරටේම ජනතාව පැහැදිලිවම සිය ජනමතය ඉදිරිපත් කර ඇති පසුබිමක සහ ස්ථිරසාර සංවර්ධනය, සමාජ සවිබල ගැන්වීම සහ සෞභාග්‍ය මාවත ඔස්සේ අපේ රටවල් මෙහෙවීමට ජනවරමක් ලබා දී ඇති දෙරටේම දේශපාලන වාතාවරණයේ වැදගත් සන්ධිස්ථානයක් තිබෙන අවස්ථාවක Sri Lanka පාර්ලිමේන්තුවේ දැන් තනි ජනවරමක් යටතේ මෙතෙක් තේරීපත් වූ වැඩිම නියෝජිතයින් සංඛ්‍යාවක් සහිත පාර්ලිමේන්තුව බවට පත්ව සිටින බව මා දන්වා සිටින්නේ සතුටින්.
இந்த நிலையிலேயே எனது இந்த விஜயம் அமைந்துள்ளது. ஒரே மக்கள் ஆணையின் கீழ் இதுவரை தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிக எண்ணிக்கையிலான பிரதிநிதிகளை கொண்ட பாராளுமன்றமாக இலங்கை பாராளுமன்றம் தற்போது மாறியுள்ளது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். வடக்கு, தெற்கு, கிழக்கு மற்றும் மேற்கு ஆகிய திசைகளில் அமைந்துள்ள அனைத்து மாகாணங்களிலும் உள்ள பல்வேறு சமூகங்கள் மற்றும் பல்வேறு தரப்பு மக்களும் இந்த மக்கள் ஆணைக்கு பங்களித்தனர். எனது மக்களால் இத்தகைய முக்கியமான பொறுப்பை ஒப்படைத்த ஒரு தலைவர் என்ற வகையில் ஜனநாயகத்தின் நோக்கம் பல்வேறு அரசியல் கருத்துக்கள் மற்றும் குழுக்களின் சகவாழ்வில் உள்ளது என்பதை நான் தெளிவாக புரிந்து கொள்கின்றேன்.
මාගේ නායකත්වය යටතේ ජාතික ජනබලවේගයට ශ්‍රී ලාංකීය ජනතාවගෙන් ලැබුණු මෙම අතිමහත් සහයෝගය Sri Lanka ඉතිහාසයේ ඓතිහාසික අවස්ථාවක් වෙනවා.
தர்ம போதனைகளை பகிர்ந்து கொள்வது முதல் எமது அபிவிருத்தி முன்னேற்றத்தின் ஒரு அங்கமாக இருப்பது வரை இந்தியா எப்போதுமே இலங்கையின் முன்னேற்றம் மற்றும் வளர்ச்சியின் ஒரு கட்டாய அங்கமாக இருந்து வருகிறது.
පසුගියදා අවසන් වූ ජනාධිපතිවරණයේදී සහ පාර්ලිමේන්තු මැතිවරණයේදී පෙර නොවිරු ලෙස Sri Lanka ඉතිහාසයේ ප්‍රථම වතාවට ප්‍රකාශ වූ ජනවරම අපේ රටේ නව දේශපාලන සංස්කෘතියක් ගොඩනැගීමට හැකිවන දේශපාලන පරිවර්තනයක බීජ රෝපණය කර තිබෙනවා.
எனது இன்றைய இந்திய பயணம் நீண்ட காலம் தொட்டு நாம் அனுபவித்து வரும் இந்த நெருங்கிய நட்புறவின் வெளிப்பாடாகும். சிறிது நேரத்திற்கு முன்பு பிரதமர் modi யும் நானும் எங்கள் பிரதிநிதிகளுடன் இருதரப்பு பேச்சுவார்த்தையை நிறைவு செய்தோம். எங்கள் உறவுகளின் தற்போதைய நிலை குறித்து விரிவாக மீளாய்வு செய்தோம்.
උතුර, දකුණ, නැගින්න සහ බස්නාහිර දිසාවල පිහිටි සියලුම පළාත්වල විවිධ ප්‍රජාවන් සහ විවිධ තරාතිරම් වල ජනතාව මෙම ජනවරමට දායක වී සිටිනවා.
அத்தோடு எதிர்காலத்தில் அந்யோன்ய ஆர்வம் செலுத்தும் துறைகளில் எமது ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்துவதற்கான வழிகள் மற்றும் வழிமுறைகள் பற்றிய கருத்துக்களையும் பரிமாறிக்கொண்டோம். குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நாடு எதிர்கொண்ட பொருளாதார நெருக்கடியின் போது மற்றும் கடன் மறுசீரமைப்பு நடவடிக்கையின் போது இலங்கைக்கு வழங்கப்பட்ட வலுவான ஆதரவுக்காக பிரதமர் modi மற்றும் இந்திய அரசாங்கத்திற்கு நான் நன்றி தெரிவித்தேன்.
මගේ ජනතාව විසින් එවැනි වැදගත් වගකීමක් පවරන ලද නායකයෙකු ලෙස ප්‍රජාතන්ත්‍රවාදයේ හරය පවතින්නේ විවිධ දේශපාලන මත සහ කණ්ඩායම් වල සහජීවනය තුළ බව මා පැහැදිලිවම වටහා දී සිටිනවා.
இரு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தகம் மற்றும் முதலீட்டு ஒத்துழைப்பு மற்றும் முக்கிய துறைகளில் முதலீடுகள் குறித்தும் நாம் ஆராய்ந்தோம்.
ධර්මයේ ඉගැන්වීමේ බෙදා ගැනීමේ සිට අපගේ සංවර්ධන ප්‍රගතියේ කොටස්කරුවෙකු වීම දක්වා ඉතිහාසය පුරාම ඉන්දියාව සෑම විටම ශ්‍රී ලංකාවේ වර්ධනය සහ සංවර්ධනයේ අනිවාර්ය අංගයක් බවට පත් වී තිබෙනවා.
பாதுகாப்பு, மின்சக்தி மற்றும் வலுசக்தி பயிற்சி மற்றும் திறன் அபிவிருத்தி, கல்வி, விவசாயம் மற்றும் சமூக பாதுகாப்பு ஆகிய துறைகளில் ஒத்துழைப்பு பற்றிய கருத்துக்களையும் பரிமாறிக்கொண்டோம்.
අද මගේ ඉන්දිය සංචාරයේ විද්‍යාමාන වන්නේ අප අනාදිමත් කාලයක සිට භුක්ති විඳින මෙම සමීප සහ මිත්‍රශීලී සබඳතාවයයි.
நிர்வாகம், சேவை வழங்கல் மற்றும் சமூக நலத்துறைகளை டிஜிட்டல் மயமாக்குவதில் இந்தியா அடைந்துள்ள வெற்றியை பாராட்டுகின்றேன். இதே போன்ற பொதுவான டிஜிட்டல் உட்கட்டமைப்பை இலங்கையில் ஏற்படுத்துவதற்கு இந்தியா ஆதரவளிக்கும் என்று பிரதமர் modi என்னிடம் உறுதியளித்தார்.
මීට මද වේලාවකට පෙර අග්‍රාමාත්‍ය modi මැතිතුමා සහ මා අපගේ නියෝජිත පිරිස් අතර අපගේ ද්විපාර්ශ්වික සාකච්ඡා අවසන් කළා.
சுற்றுலாத்துறையில் ஒத்துழைப்பை பற்றி நாம் ஆராய்ந்தோம்.
අප අපගේ සබඳතාවල වර්තමාන තත්ත්වය පිළිබඳව පුළුල් සමාලෝචනය කළ අතර ඉදිරියේදී අන්‍යෝන්‍ය වශයෙන් උනන්දුවක් දක්වන ක්ෂේත්‍රවල අපගේ සහයෝගිතාවය තවදුරටත් ශක්තිමත් කිරීම මන් සහ ක්‍රම පිළිබඳව අදහස් හුවමාරු කරගත්තා.
அயோரா அமைப்பின் தலைவர் பதவி இலங்கைக்கு கிடைப்பதற்கு இந்தியா முழு ஆதரவு அளிக்கும் என்று பிரதமர் modi தெரிவித்தார். பிரிக்ஸ் அமைப்பில் அங்கத்துவம் பெறுவதற்கான இலங்கையின் லட்சியத்திற்கு இந்தியாவின் தொடர்ச்சியான ஆதரவை நான் அவரிடம் கோரினேன். விசேட பொருளாதார வலயத்திற்கு அப்பால், கண்ட மட்டத்திலான எல்லைகளுக்கு அப்பால் எல்லைகளை ஸ்தாபிக்குமாறு ஐக்கிய நாடுகள் சபையின் கண்ட எல்லை தொடர்பான ஆணைக்குழுவுக்கு இலங்கை முன்வைத்த கோரிக்கை தொடர்பாக இருதரப்பு தொழில்நுட்ப கலந்துரையாடல்களை மிக விரைவில் கூட்டுவதற்கு பிரதமர் modi யின் தலையீட்டை நான் கோரினேன்.
Sri Lanka වට ලබා දුන් නොසැලෙන සහාය වෙනුවෙන් විශේෂයෙන්ම දෙදහස් විසිදෙක වසරේදී රට මුහුණ දුන් පෙර නොවිරු ආර්ථික අර්බුදයේදී ඒ වගේම Sri Lanka වේ ණය ප්‍රතිව්‍යුහගත කිරීමේ ක්‍රියාවලියේදී Sri Lanka වට ලබා දුන් ප්‍රබල සහයෝගය වෙනුවෙන් මා අග්‍රාමාත්‍ය modi මැතිතුමාට සහ ඉන්දියානු රජයට ස්තුතිය පළ කරා.
அண்மையில் நடைபெற்ற மீன்பிடி தொடர்பான ஆறாவது கூட்டு செயற்குழு கூட்டத்திற்கு பாராட்டு தெரிவிக்கும் அதேவேளையில் மீன்பிடி பிரச்சினைக்கு நிலையான தீர்வு காண்பதில் கூட்டு அணுகுமுறையின் அவசியத்தையும் நாங்கள் ஆராய்ந்தோம்.
ඉන්දියාවේ විදෙස් ප්‍රතිපත්ති රාමුව තුළ Sri Lanka වට හිමිවන විශේෂ ස්ථානට අනුකූලව Sri Lanka වේ තිරසර ආර්ථික වර්ධනය සඳහා ඉන්දියාවේ ඇති පූර්ව කැපවීම පිළිබඳව අග්‍රාමාත්‍ය modi මැතිතුමා සහතික වුණා.
இரு நாடுகளிலும் தடை செய்யப்பட்ட முறையில் மீன்பிடிப்பதனால் ஏற்படும் சீர் செய்ய முடியாத சுற்றுச்சூழல் பாதிப்பை உணர்ந்து அந்த நடைமுறையை நிறுத்தவும், சட்டவிரோதமான, அறிக்கையிடப்படாத மற்றும் கண்காணிக்கப்படாத மீன்பிடித்தலை நிறுத்தவும் நடவடிக்கை எடுக்குமாறு நான் கோரிக்கை விடுத்தேன்.
දෙරටේ පාර්ලිමේන්තු ආයතන අතර ඇති සහයෝගිතාවය ඇතුළු විවිධ මට්ටම්වල දේශපාලන සබඳතා තවදුරටත් ශක්තිමත් කිරීමේ ඇති වැදගත්කම අග්‍රාමාත්‍ය modi මැතිතුමා සහ මා හඳුනාගත්තා.
பரஸ்பர ரீதியில் வசதியான தினம் ஒன்றில் இலங்கைக்கு வருகை தருமாறு பிரதமர் modi க்கு அழைப்பு விடுத்தேன்.
දෙරට අතර පවතින වෙළඳසාල් ආයෝජන සහයෝගිතාවය සහ ප්‍රධාන අංශවල ආයෝජන පිළිබඳව අප සාකච්ඡා කළා.
இந்தியாவின் பாதுகாப்புக்கும் பிராந்தியத்தின் ஸ்திரத்தன்மைக்கும் பாதகமான எந்தவொரு வகையிலும் இலங்கை மண்ணை பயன்படுத்த அனுமதிக்காது என இந்திய பிரதமரிடம் உறுதியளித்தேன்.
ආරක්ෂාව සහ ආරක්ෂණය, විදුලි බල සහ බලශක්තිය, පුහුණුව සහ සක්‍රියතා වර්ධනය, අධ්‍යාපනය, කෘෂිකර්මය සහ සමාජ ආරක්ෂණ ක්ෂේත්‍රවල සහයෝගිතාවය පිළිබඳ අප අදහස් හුවමාරු කරගත්තා.
எதிர்வரும் சில வருடங்களில் இந்தியாவுடனான உறவு மேலும் பலமடையும் என்பதில் எனக்கு எந்த சந்தேகமும் கிடையாது. இந்தியாவுடனான ஒத்துழைப்பை தொடர்ந்து முன்னேற்றி விரிவாக்கத்திற்கு இலங்கை மிகுந்த முக்கியத்துவம் அளிக்கிறது என்பதை மீண்டும் வலியுறுத்தி எனது உரையை நிறைவு செய்கின்றேன்.
පාලනය එළඹෙන වසර ගණනාවක් තුළ තවදුරටත් ශක්තිමත් වනු ඇති බවට මා තුළ කිසිදු සැකයක් නැති. ඉන්දියාව සමග ඇති සහයෝගිතාවේ අඛණ්ඩ වර්ධනය කිරීම සහ පුළුල් කිරීම කෙරෙහි Sri Lanka ව විශාල වැදගත්කමක් ලබා දෙන බව නැවත අවධාරණය කරමින් මගේ අදහස් දැක්වීම අවසන් කරනවා. බෙහෙවින්ම ස්තුතියි.
Thank you, sir. That concludes the press statements. Thank you for your presence, ladies and gentlemen.